மீன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், uthirattathi நட்சத்திரம், revadhi நட்சத்திரம் கொண்டவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல உங்கள் ராசியாதிபதியே குரு பகவான் வக்கர நிலைக்கு வரப்போகிறாரு. இந்த குரு வக்கரம்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் தன்னுடைய இயற்கைக்கு மாறான ஒரு பலனை இந்த வக்கர காலகட்டங்களை கொடுக்கும். அது எப்போ கொடுக்கும் அப்படின்னு கேட்டால், சூரியனை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அது வக்கரமாகும். பூமிக்கு அருகாமையில் வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த கிரகம் வக்கரமாகும். அப்போ இந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, மீனராசி அப்படின்னு சொல்லிட்டாவே என்னென்னா, எங்களுக்கு நல்ல நேரமே வராதா, ஏழரை சனின்றீங்க, அஷ்டம சனின்றீங்க, எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ragu kethu peyarchiன்றீங்க, எல்லா காலகட்டத்துலேயும் எங்களுக்கு பிரச்சனை தான், வாழ்க்கையில் எங்களுக்கு பிரச்சனையே தீராதா அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக மீனராசி என்பவர்கள் இருக்குது. நிறைய மீனராசி என்பவர்கள் ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் பிரச்சனை தீர்றதுக்கான நேரமே இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்குது. அது உண்மையா அப்படின்னு கேட்டால் உண்மை. ஏன் அப்படின்னா, இந்த மீனராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு நல்லா அட்வைஸ் பண்ணுவீங்க, அந்த அட்வைஸை உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது. பிரச்சனை அதுதான். அங்கே தான் நிறைய மீனராசி என்பவர்கள் தோக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்குது. பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுவீங்க, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கம்பெனியில் போய் அட்வைஸ் கொடுப்பீங்க, அவர் அழகாக சூப்பராக செஞ்சிருவார். ஒரு லோனுக்கே எடுத்துக்கிட்டீங்க வச்சுக்கிங்களேன், இந்த மாதிரி நீ அப்ளை பண்ணு, இந்தந்த பேப்பர்ஸ்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் கொடு, இப்படிலாம் பேப்பர்ஸை நீ அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா உனக்கு லோன் கிடச்சிரும்னு சொல்லுவீங்க. அவர் அடுத்த நாளே ஃபோன் பண்ணி சொல்லுவார், நீங்கள் சொன்ன மாதிரியே அப்ளை பண்ணஞ்சி கிடச்சிருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, அழகாக இவ்வளோ அமௌண்ட் வந்துருச்சு, சரி நம்ம அப்ளை பண்ணலாமே அப்படின்னு அப்ளை பண்ணும்போது அதில் ஒரு தடங்கல்கள் வரும். இந்த பேப்பர் வேண்டாம், அந்த பேப்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை அலக்கழிச்சிருப்பாங்க. அதனால் உங்களுக்கு பணம் வராமல் நிறைய கடனை வெளியில் வாங்கி குடும்பத்தை நடத்திட்டு இருக்கீங்க, தொழிலை நடத்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த கும்பராசி மீனராசி என்பவர்களுக்கு நிறைய இருக்குது. அதே போல் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா நல்ல பதவியில் இருப்பீங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் புதுசாக ஒரு ஆள் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இப்போ அந்த பதவியை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் நடந்துகிட்ருக்கு. நிறைய பேருக்கு ஆஃபீஸில் தொந்தரவுகள். நீங்கள் நல்லவராக இருந்து எதை செஞ்சாலும் கடைசியில் அங்கே எதிர்க்கக்கூடிய ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பாங்க. அதே போல் நீங்கள் உங்கள் கூட இருக்கவங்களுக்கே நல்லது செஞ்சால் கூட சரி, நாளைக்கு அவருக்கு ஒரு பதவி கிடைக்கும்போது உங்கள் மேலதிகாரியாக வரும்போது அவர் முத முதல்ல பிரச்சனையை கொடுக்கறது உங்களுக்காக தான் இருப்பார்.
இல்லை உங்கள் கூட இருக்க நண்பரே பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சால் கூட அவர் தான் கடைசியில் உங்களுக்கு பிரச்சனையாக ஆளாக மாறுவார். அந்த மாதிரி அமைப்பை கொண்டவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அதனாலே பார்த்திங்கன்னா வேலை போச்சு சார் எனக்கு, நான் பார்த்திங்கன்னா ஒருத்தனை நம்பி சில விஷயங்கள்லாம் சொன்னேன், அவன் போய் போட்டு கொடுத்தான், கடைசியில் இப்போ எனக்கு வேலை போச்சு, இப்போ கடைசியில் வேலை இல்லாமல் நான் மாட்டிகிட்டு இருக்கேன்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. அதேமாதிரி இந்த மீனராசி அப்படின்னு சொன்னாவே திருமணம் சார்ந்த விஷயங்களை நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். வரக்கூடிய மனைவி அப்படி இருக்கணும், வரக்கூடிய கணவர் அப்படி இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலை பார்க்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நிறைய சொத்து சுகங்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. சார் அது கூட ஆசைப்படக்கூடாதா சார் அப்படின்னு நினைப்பீங்க, உண்மைதான். ஆனால் மற்றவங்களோட உங்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய மீனராசி என்பவர்கள் லேட்டாக மேரேஜ் ஆகும். அப்படி மேரேஜ் ஆனால் கூட அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வில்லங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதியாக இருக்கிறதுனால அந்த பாதகத்தை கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்களை அனுபவித்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அதனாலே விவாகரத்து பிரச்சனை, சண்டை, கோர்ட்டு கேஸு. நீங்கள் நேர்மையாக தான் இருப்பீங்க, ஆனால் எப்படி தான் பிரச்சனை வருதுன்னு தெரில சார் எனக்கு, இந்த மாதிரிலாம் பிரச்சனையை நான்லாம் அனுபவிச்சதே கிடையாது அப்படின்னு அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். நிறைய நேரத்தில் பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு வரும். ஏன்னா காலபுருஷனுக்கு 12வது ராசியாக இருக்கிறதுனால சொத்து பிரச்சனை உங்களுக்கு வந்தே தீரும், கடன் பிரச்சனை வந்தே தீரும், இல்லை சொத்து சம்பந்தமான கடன் வரும். இது இல்லாத மீனராசி கிடையவே கிடையாது. நான் சொத்து வாங்கினேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி அதில் மாட்டினேன் சார், அதுலேருந்து எந்திரிக்க முடியல. நிறைய மீனராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை சின்ன லெவலில் வாங்கியிருப்பீங்க. அந்த கடன் கூட யாருக்கு இருக்குன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக இருக்கும், உங்களுக்காக இருக்காது. இல்லை உங்களுடைய பிஸ்னஸ்க்காக இருக்கும், இல்லை உங்கள் மனைவிக்காக இருக்கும், உங்கள் கணவனுக்காக இருக்கும், இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களுக்காக இருக்கும். இப்படி கடனை வாங்கிட்டு இப்போ மாட்டிட்டு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே போல் இந்த மீனராசி அன்பர்கள் எடுத்தோம் அப்படின்னா குடும்பத்துக்காக வாழ்க்கையை துளைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய குடும்பத்துக்கு பண்ணேன் சார், கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, நிறைய நேரத்தில் ஏமாற்றம் அடைஞ்சிட்டேன், நிறைய நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்கள நம்பி ஏமாந்துட்டேன், கடைசியில் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க, கடைசியில் நீங்கள் என்ன செஞ்ச அப்படின்னு உங்களை கேட்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய மீனராசி அன்பர்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் வந்து இயற்கையாகவே அது காலபுருஷனுக்கு 12வது ராசி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு இருக்கிறது நல்லது. தேவையில்லாமல் போய் நான் எல்லாம் செய்கிறேன். மீனராசிக்கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டி என்னென்னா அது guru ஆட்சி பெறக்கூடிய ராசி, சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ராசி. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது செஞ்சாலும் நடந்துடும். அதுதான் ரொம்ப விசேஷம் அங்கே. அது நீங்கள் எது செஞ்சாலும் நடந்துடும் அப்படின்னா மற்றவங்களுக்கு செஞ்சால் நடந்துடும். அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் போய் ஒரு லோன் வாங்குறீங்க, உங்களுக்காக இல்லை, என் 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 பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும், கிடச்சிரும். இல்லை என் பையனை படிக்க வைக்கணும், கிடச்சிரும். இல்லை எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு லோன் அப்ளை பண்ணுறேன், கிடச்சிரும். மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக நடந்துடும். கடைசியில் மாற்றுறது யார் அப்படின்னு கேட்டால் அந்த மீனராசியாக தான் இருப்பீங்க. இதுதான் இந்த பிரச்சனை தான் அப்படி வளர்ந்துக்கிட்டே போய் போய் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கக்கூடிய ஒரு சூழல் மீனராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சுன்னு சொல்கிறாங்க பிரச்சனை. உண்மையிலே வந்து ஏழரை சனினால் காரணம் இல்லை, உங்கள் ராசியில் ராகு போகிறார். அந்த ராகு பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு. என்ன செய்யலாம், பிஸ்னஸ் பண்ணலாமா, வேலைக்கு போகலாமா, வேலைக்கு போனால் இந்த ஊரில் வேலை பார்க்கலாமா, வெளிநாட்டில் வேலை பார்க்கலாமா, வெளிநாடு போனால் நல்லா சம்பாதிப்போமா, இல்லை உள்ளூரில் இருந்தால் நம்மளுக்கு தொல்லை இல்லாமல் இருக்குமா, இந்த மாதிரி பலவிதமான மனக்கவலைகள். அதே மாதிரி நிறைய தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எதை செய்கிறதுன்னு தெரியாமல் ப்ரியாரிட்டி பண்ண தெரியாமல் மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கீங்க. நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் மீனராசி என்பவர்கள். ஏன்னா உபயராசியாக இருக்கனால ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய தகுதி கொண்டவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. 3 பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், பண்ணுவீங்க. ஆனால் இப்போ கடந்த 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த 3 பிஸ்னஸையும் ஒழுங்காக செய்ய முடியல. அப்போ ஒரு பிஸ்னஸ் செஞ்சாவே நஷ்டம் வரும். 3 பிஸ்னஸ் செய்யும்போது பாருங்கள், அதிகமாக நஷ்டமும் உங்களுக்கு தான் வரும், அதிகமாக லாபமும் வரும். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சார், லாபமே பார்த்ததில்ல, நஷ்டத்தை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன். அது உங்களுடைய நேரம், உங்கள் ஜாதகத்தில் கூடிய தசாபுத்தி, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸு, எதை செஞ்சால் நல்லா வரும், அதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தான் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு திறன் படைத்தவர்கள் இந்த மீனராசி என்பர்கள். ஏன்னா guru ஆட்சி பெறக்கூடிய ராசி, சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ராசி, சும்மா கிடையாது. பணம் கண்டிப்பாக வரும். அந்த பணம் தேவையில்லாத விஷயத்தில் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு போய்கிட்டே இருக்குது. அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவு அதிகமாக இருக்கும். அந்த அறிவு உங்களுக்கு பயன்படாது, மற்றவங்களுக்கு பயன்படும். அப்போ நிறைய மீனராசி என்பவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் கமிஷனாக மாற்றுறதுக்கான வேலைகளை செய்யணும். நீங்களே போட்டு எல்லாத்தையும் செயல்பட்டு நீங்கள் மாட்டிக்காமல் எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு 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 ரிட்டர்ன்ஸ் வரா மாதிரி, அதுதான் சார் எனக்கு வரமாட்டேங்குது. உண்மை அது. அது யாருக்கு வரும் அப்படின்னா revadhi நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் ஏதாவது நீங்கள் அந்த பணத்தை அதிகமாக சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலைகள், அதை ஏதாவது பணத்தை பெருக்கிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் வரும். மற்ற 2 நட்சத்திரங்கள், poorattathi நட்சத்திரம் uthirattathi நட்சத்திரத்துக்கு அந்த எண்ணங்கள் வராது. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோமே, என்ன இருக்குது, ஹெல்ப் பண்ணால் அவங்களே கொடுக்க போகிறாங்க, அது கொடுக்க மாட்டாங்க கடைசி வரைக்கும். அப்படி தான் நடக்க போகுது. அதுதான் பிரச்சனை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், திறமையாக நீங்கள் முதல்ல ஒரு ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்கும்போதோ, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சொல்லி தரும்போதோ, இல்லை பிஸ்னஸ்க்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்போது என்ன பண்ணணும், எனக்கு இது வந்தால் இவ்வளோ கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது.
இது எல்லாமே இப்போ இந்த guru பகவானுடைய வக்ரகதி காலகட்டங்களை நடக்க போகுது. இந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னென்னா, guru பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்கரமாறார். அது நல்லது. ஏன்னா அலைஞ்சி அலைஞ்சி திரிஞ்சு திரிஞ்சு ஒன்றும் நடக்காமல் இருக்கீங்க. ஆனால் இந்த guru வக்கரமானக்கூடிய காலகட்டத்தில் என்றைக்கு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலேருந்தோ நீங்கள் அலைஞ்ச விஷயங்களுக்கு, நீங்கள் அதிகமாக முயற்சி எடுத்த விஷயங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக வரப்போகுது. பிஸ்னஸில் பண வரவுகள் உண்டு, அது எந்த டவுட்டுமே கிடையாது. பிஸ்னஸை மட்டும் எது நல்லா போகுதுன்னு பார்த்து கம்மி பண்ணிக்கிங்க, அதான் பிரச்சனை. 4 பிஸ்னஸ் பண்ணி நஷ்டமடைகிறத விட ஒரு பிஸ்னஸ் பண்ணி ப்ராஃபிட் அடைஞ்சிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு. அதே போல் வேலை பார்க்குறீங்க, இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் முயற்சி பண்ணுங்கள். வேலை மாற்றம் நல்லபடியாக நடக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். வேலையில் நீங்கள் உயர் பதவி உயர் அந்தஸ்துக்கு இப்போ முயற்சி பண்ணுங்கள். இந்த 4.5 மாதத்தில் கண்டிப்பாக கிடச்சே தீரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பண வரவுகள் உண்டு. அப்போ பண வரவுகள் உண்டு அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம், சொத்து இருக்குது, அதை விற்க முடியல, அதெல்லாம் விற்று பணத்தை எடுத்து லோனை கட்டிடுங்க. இல்லை எனக்கு விற்று வேறு ஏதாவது இடம் வாங்கணும், நீங்கள் அதை இடம் வாங்குங்க, தப்பு கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடனுடைய அளவு குறையும். கடனோட அளவு எப்போ குறையும்? பணம் வந்தால் தான் குறையும். பணம் கண்டிப்பாக வந்தே தீரக்கூடிய நேரம். கடனை கட்டுறதுல முக்கியத்துவம் கொடுங்க. இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இதுன்னு அடுத்தடுத்தது செயலுக்கு போயிடாதீங்க, அங்கே தான் பிரச்சனை. மீனராசி என்பது என்னென்னா, ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் ஆரம்பிச்சிருவீங்க. அதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய பண வரவுகளை எதுக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணணுமோ, ஒரு லோன் இருக்குன்னா அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். அதை எடுத்து இன்னொருட்டில் போட்டு அடுத்தடுத்து மாற்றி மாற்றி போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதில் மாட்டக்கூடிய ஒரு சூழல்களும் இந்த மீனராசி என்பது கண்டிப்பாக வரும். அதேமாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களை பெரிய எதிர்பார்ப்புகள் வச்சுக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்தே தீரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும்போது என்ன ஆகும்னா அது தட்டு தடுமாறி போய்கிட்டே இருக்கும். நீங்கள் சில நேரங்களில் நல்ல வரன்களை மிஸ் பண்ணிடுவீங்க. ஒரு எதிர்பார்ப்பு என்ன பண்ணிடும், ஒரு தப்பான வரன்களை முடிவு பண்ண வச்சிடும். அங்கே பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைகள் கண்டிப்பாக வருமானா வரும். அந்த வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் அது பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. பிரிஞ்சிருக்கீங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் பேசுங்க, கண்டிப்பாக சேர்ந்துருக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்னால உங்களுக்கு நிறைய லாபங்கள் நன்மைகள் வரும். உங்களுடைய தம்பி சகோதர வழி சொந்தங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. அவங்க மூலயமா உங்களுக்கு பண வரவுகள் உண்டு. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும், அதுவும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அதை செய்து கொள்ளலாம். நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், வெளிநாட்டில் இருந்தும் பிரச்சனை சந்திக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். உங்களுடைய கடன் தொல்லைகள் குறையும். உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வேலை மாற்றம் கண்டிப்பாக நிகழும். அதே மாதிரி நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அங்கே ஏதாவது சொத்து விற்க முடியல, நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா அதெல்லாம் தீரக்கூடிய நேரம் இருக்குது.
பண வரவுகள் மெயினாக வரும். அப்போ குடுக்கல் வாங்கல் இருக்குது, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எங்கேயா பணம் வர வேண்டியிருக்கு, இந்த நேரம் ட்ரை பண்ணுங்கள், பண வரவுகள் வரும். அதேமாதிரி யாருக்கா கடன் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் வராமல் இருக்குது, இந்த நேரத்தில் ட்ரை பண்ணுங்கள், அதெல்லாம் பணங்கள்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு சூழல்கள் கண்டிப்பாக இந்த மீனராசி என்பதுக்கு இருக்குது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா மீனராசி என்பதற்கு பிரச்சனைகளில் இருந்து விடுபடக்கூடிய நேரம். அது எந்த பிரச்சனை வேணால் இருக்கட்டும், சரிங்களா? வீடு விற்கலையா வீடு விற்றுரும், இடம் பிரச்சனையாக இடம் பிரச்சனை தீர்ந்துடும், வேலையில் பிரச்சனையாக வேலை பிரச்சனை மாறிடும், தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் அதுலேருந்து ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த guru பகவானுடைய வக்கர காலகட்டங்கள். அதனால் இந்த காலகட்டத்தில் நிறைய முயற்சிகள் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கை எது நல்லது எது கெட்டதுன்னு ஒரு வாட்டி திருப்பி யோசிங்க. அந்த யோசனைகள்லாம் வரும். அதன் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக இந்த guru பகவானுடைய வக்கர நிலை இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் ஏற்கனவே guru வக்கரமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை விட நல்ல பலன்கள் நடக்கும். சில பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா கேது திசை, சில பேருக்கு சுக்கிர திசை. சுக்கிர திசையிலும் நிறைய பாதிக்கப்பட்ட மீனராசி என்பதெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. கேது திசையில் வாழ்க்கையில் பிச்சு போட்டுருச்சார், கடனை கொடுத்துருச்சு, அவமானத்தை கொடுத்துருச்சு, நான் இதுக்கப்புறம் வாழ்க்கையை எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் கூடிய மற்ற கிரகநிலைகள் முக்கிய காரணமாக இருக்குது. எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம். மீனராசிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய செய்வீங்க, எதையும் ஒழுங்காக செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்குது, பிஸ்னஸ் பண்ணலாமா, வேலைக்கு போகலாமா, அதெல்லாம் பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்ப அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் 300 ரூபாய்க்கு டீட்டெயிலான ஜாதகம் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயம் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. அடிப்படை வகுப்புல நடத்திட்டு இருக்கோம். வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னம் வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். சோழி பிரசனம், ஜாமக்கோல பிரசனம், தாம்பூல பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அதேமாதிரி வெளியூரில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். நேரடி வகுப்பாக நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.